ஹலோ ஆல், ஆடி மாதம் முடிஞ்சு ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நமக்கு பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஒரு மூணு நாளைக்கு மெஹந்தி இருக்கிறதுனால எப்பயும் போல் பல்காக வந்து ஹென்னா கோன்ஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இன்னும் அட்வான்ஸ்டாக ஒரு டென் டென் கோன்ஸ் வந்து ஒரு ஒரு பேக்காக ரெடி பண்ணி மொத்தமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ ஒரு ஒரு நாளுக்கும் நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கோன்ஸ் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போகிறது ரொம்பவே நல்லது. திடீர்னு எக்ஸ்ட்ரா பர்சன்ஸ் கேட்டாலும் நம்ம வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி வந்து எனக்கு ஒரே ஒரு பிரைடல் மெஹந்தின்றதுனால ஒரு டூ ஓ கிளாக் மேலே தான் நான் வந்து கிளம்பியிருந்தேன். இவங்க அக்காவுக்கு தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் பேபி ஷவருக்கு மெஹந்தி பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு அண்ட் இப்போ மேரேஜுக்கும் என்னையே புக் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து அக்காவுக்கு வந்து சிம்பிள் மெஹந்தின்றதுனால ஸ்டார்ட் பண்ணிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு முடிச்சுட்டு இவங்களுக்கு வந்து நான் பிரைடல் மெஹந்தி போட ஆரம்பிச்சிட்டேன். இவங்களுக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு பீகாக் தான் வந்து ஸ்டார்ட் அப்பாக வச்சு போட்டதுனால இப்போ வந்து எனக்கு வந்து எலஃபண்ட்டு வெட்டிங் தீம் இருக்க மாதிரி போட்டுருங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க கேட்டிருந்த மாதிரியே எலஃபண்ட் ஸ்டார்ட் அப் வித் அம்ப்ரல்லாவோட பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிங் நாட்டு, வெட்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டு அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எலமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து பாமில் மட்டும் நான் ஒரு டிசைன் காட்டியிருந்தேன். அதுவே ஓகேன்னு சொல்லியிருந்ததுனால பீகாக் டிசைனை நான் போட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுகர் சிரப் தான் நான் வந்து அப்ளை பண்ணுறேன். நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, எப்படி வந்து உங்கள் ரெண்டு கையுமே முடிக்கிற வரைக்கும் கொட்டாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து ஒரு டூ டைம்ஸ் சுகர் சிரப் வந்து அப்ளை பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு கொட்டாது. அப்புறம் hands, லெக்ஸு எல்லாமே முடிச்சு கொடுத்துட்டு வீட்டுக்கு வரதுக்கே நைட் ஆகிடுச்சு. தம்பி அம்மா வீட்டிலேருந்து கிளப்பி வீட்டுக்கு இட்டுட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து டே டூ. எப்பயும் போல் காலையிலே கிளம்பிட்டேன். காலையில் மீன்ஸ் ஒரு எயிட் தேர்ட்டிக்கு வந்து நான் அவங்க வீட்டில் ரீச் ஆனேன். ஆக்சுவலாக இது வீடு கிடையாது, ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க. நம்மளோட பிரைட் பார்த்தீங்கன்னா பெங்களூர், அவங்க ஃபியான்சே தான் வந்து பாண்டிச்சேரி, கல்யாணம் வந்து பாண்டிச்சேரின்றதுனால இங்கே வந்து ரூம் எடுத்து தங்கியிருந்தாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹோல் ஃபேமிலிக்கும் வந்து மெஹந்தி போடுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இவங்களுக்கு மட்டும் எல்போ லென்த்தும் அதுக்கப்புறம் இவங்க சிஸ்டருக்கு எல்போ லென்த்து கேட்டிருந்தாங்க. மற்றபடி அவங்க சிஸ்டருக்கும் காலுக்கு கேட்டிருந்தாங்க. மற்றபடி இருக்க எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்ட் லென்த்து மட்டும் வெறும் ஃப்ரண்ட் மட்டும் போட்டால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட் தேர்ட்டிக்கு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக ப்ரைடுக்கு முடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு. லஞ்ச் எடுத்துட்டதுக்கு அப்புறம் தான் வந்து நான் வந்து கெஸ்ட்டுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இவங்களுக்கு வந்து கொஞ்சம் இன்ட்ரிகேட் டிசைன்ஸ், அதாவது வெட்டிங் தீம் வச்ச மாதிரியும் எலஃபண்ட்டு பீகாக்கு அந்த மாதிரிலாம் வச்ச மாதிரி கேட்டிருந்தாங்க. மற்றபடி வேறு எதுவும் வேணான்னு சொல்லிட்டாங்க. பட் இன்ட்ரிகேட்டாக இருக்கணும் அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தாங்க. பேக் ஹண்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரிகேட் டிசைன்ஸாக போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. அவங்க கொடுத்த பேட்டர்னை ஒன் பை ஒன்னாக நான் போட்டு முடிச்சுட்டு லெக்குக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லெக்குக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சிம்பிளாக போடுறதா தான் ஐடியா இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் இன்ட்ரிகேட் லெக்காக வந்து கொஞ்சம் ஆங்கிள் லென்த் வரைக்கும் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டக்குன்னு ஒரு பிக்சர் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததுனால இது வரைக்கும் நான் போடாத டிசைன்றதுனால நானுமே போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க சிஸ்டருக்கு நெக்ஸ்ட் வந்து மெஹந்தி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவங்க பையனுக்கு வந்து சுத்தமாக அவங்க மெஹந்தி போட்டுக்கிறதே பிடிக்கல. அது என்னமோ தெரியல, கிட்ஸ் யாருக்குமே வந்து அவங்க அம்மா மெஹந்தி போட்டுக்கிறது பிடிக்கவே மாட்டுது. எப்படியோ சமாதானப்படுத்தி நாங்கள் வந்து full hand front and back முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லெக்குக்குமே போட நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இவங்களுக்கு ஒரு சிம்பிள் மண்டாலா லெக் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை போட்டு முடிச்சுட்டு ஒன் பை ஒன்னாக கெஸ்ட் மெஹந்தி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த கெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பீகாக் டிசைன்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை மாதிரி போட்டு கொடுங்கன்னாங்க. நெக்ஸ்ட்டு கெஸ்ட்டு வந்து பிரை நார்மலாக வந்து ஃப்ளாரல் டிசைனே ஓகேன்னு இருந்தாங்க. அதுக்கும் அடுத்த கெஸ்ட்டு வெறும் சிம்பிள் மண்டாலா போட்டால் போதும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக நான் வந்து போட்டு முடிச்சுட்டு எல்லாருக்கும் மறக்காமல் நான் வந்து வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துட்டேன். அதுக்காட்டி என்னோட கிளைண்ட்டும் பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிகிட்டே வந்துட்டாங்க. ஸோ எல்லாருக்கும் முடிச்சு கொடுத்துட்டு கிளம்புறதுக்கே பார்த்தீங்கன்னா லெவன் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. என்னோட ஹஸ்பண்ட் என்னை வந்து பிக் பண்ணிட்டு போயிட்டாரு. இன்னைக்கு தேர்ட் டே, இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. ஸோ நமக்கு வந்து விநாயகர் சதுர்த்திலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேத்திட்டு நான் வந்து மெஹந்தி போகிறதுக்கு மார்னிங்கே கிளம்பிட்டேன். இன்னைக்கு நான் மெஹந்தி போட போகிறது வேற யாரும் இல்லை, என்னோட ஃப்ரெண்டு தான். என்னோட காலேஜ் டேஸில் இவளுக்கு தான் மொத மொத நான் வந்து மெஹந்தி போட்டு ஸ்டார்ட் பண்ணதே. ஸோ இப்போ வந்து அவள் என்கேஜ்மெண்ட்டுக்காக என்னை புக் பண்ணியிருந்தா. எப்படி கேட்டிருந்தான்னு பார்த்தீங்கன்னா, கை வந்து ஃபில்லிங்காக இருக்கணும், மற்றபடி உன் விருப்பம் தான் அப்படின்னு சொல்லியிருந்தா. ஒரே ஒரு இது மட்டும் சொல்லியிருந்தா, ஒரு கையில் வந்து ரிங்கும் இன்னொரு கையில் வந்து அவங்க ஸ்டார்டிங் லெட்டர் வந்து ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஹார்ட் உள்ள போட்டு விட்டுரு அப்படின்னு சொல்லியிருந்தா. சரி, மற்ற எல்லாருக்குமே கேட்கறத சூப்பராக பண்ணி கொடுப்போம், என்னோட ஃப்ரெண்டுக்கு சூப்பராக பண்ணிட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக பண்ணி கொடுத்துருந்தேன். அவளுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருந்ததுனால டைம் போகிறதே தெரியல. என்னோட நெக்ஸ்ட் கிளைண்ட் கால் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, அச்சோ சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பேக் ஆன் மட்டும் கொஞ்சம் வந்து மண்டாலா டிசைன் போட்டு சிம்பிளாக முடிச்சு விட்டுட்டேன். ஃப்ரண்ட்டு மட்டும் இன்ட்ரிகேட் டிசைனாக போட்டு கொடுத்துருந்தேன். அவளுக்குமே ரொம்ப ஹாப்பி தான். ஸோ அவளுக்கு முடிச்சுட்டு நான் வந்து நெக்ஸ்ட் கிளைண்ட் வீட்டுக்கு கிளம்புறதுக்கே பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு. போகும்போது நிறைய வந்து விநாயகர்லாம் வச்சுருந்தாங்க, கலர் கலராக எல்லாத்தையுமே பார்த்து ரசிச்சுட்டே தான் இன்றைக்கி நம்மளால் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் கிளைண்ட் வீட்டுக்கு போயிட்டேன். போனது வந்து ஒரு கெஸ்ட் மெஹந்தி வந்து போட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை போட்டு முடிச்சுட்டு நான் வந்து பிரைடல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக நான் பிரைடல் தான் நினச்சேன், இவங்க வந்து பிரைடு கிடையாதான், இவங்க பியூபர்ட்டி ஃபங்க்ஷனுக்காக தான் வந்து மெஹந்தி போட்டுக்கிறேன் அப்படின்னு அதுக்கப்புறம் தான் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் நம்ம வந்து பிரைடலுக்கு போடுற டிசைன் மாதிரியே சூப்பராக எடுத்து போட்டு விட்டுட்டேன். ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு நான் வந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டேன். ஸோ இதுதான் நம்ம த்ரீ டேஸோட மெஹந்தி பிளாகு. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை வந்து முகம் திறக்கவே இல்லை. ஸோ நான் கொஞ்சம் வந்து சீக்கிரமாகவே கிளம்பிட்டேன். போயிட்டு கடல கொழுக்கட்டெல்லாம் சாப்பிட்டோன்னே தான் திருப்தியாக இருந்தது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.